வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்த இருள் வாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்த இருள் வாழும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உன்னை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்றைக்கி நமக்கு நம்ம கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான குரல் யாரோட குரல் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாடலோடு நம்ம தொடங்கியிருக்கோம். அப்படி தானே? நம்ம எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறத கேட்குறோம், நம்ம பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்குறோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறத கேட்குறோம், இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க சொல்கிறத கேட்குறோம். ஆனால் உண்மையிலேயே நம்மளுடைய செவிகள் ஒருத்தரோட வார்த்தைக்கு எப்பயுமே செவி கொடுக்கணுமா குட்டீஸ்? அப்படி அவரோட வார்த்தைகளுக்கு நமக்கு கீழ்ப்படிஞ்சு, கீழ்ப்படிகிறத விட அவருடைய வார்த்தைகள் நம்ம காதில் படும்போது கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் அவர் என்ன அர்த்தத்துக்காக நம்மளை வச்சுருக்காரோ, என்ன நோக்கத்துக்காக நம்மளை இங்கே கொண்டு வந்திருக்காரோ, அதை அவர் எடுத்து செய்கிறதுக்கு நமக்கு என்ன எப்படி இருக்கும், நம்மளே வடிவமைச்சு கொடுத்ததா இருக்கும் குட்டீஸ். இல்லை நான் யோசிக்கிறது தான் செய்வேன், அவர் பேசுகிறது என் காதில் விழுந்தாலும் கூட நான் அதை புரிஞ்சிக்காமல் இருந்துக்குவேன் நம்ம இருக்கும்போது அது கடவுளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நமக்கான தேவையான ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு அதுவே தடையாக வந்து நிற்கும் குட்டீஸ். அப்படி என்ன அப்படின்னா, லூக்கா 9:23 படியாம், இயேசு எல்லாரையும் நோக்கி, ஒருவன் தன்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கூறுகிறார் அப்படின்னுங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம ஏசப்பா எல்லாரையும் பார்த்து சொன்ன வசனம் தான் இன்றைக்கும் கூட நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம செவிகளுக்கு கொண்டுட்டு போய் அதை நம்ம ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எப்பயும் ஹாப்பியும், எப்பயும் நிறைவும், எப்பயும் நம்ம நினைப்பதற்கு மேலான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் குட்டீஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 3 விஷயம் வந்து எனக்கு புரியுது. என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஏசப்பாவை உண்மையிலேயே பின்பற்ற விரும்புகிறோமா?
ஓகே, அப்படி பின்பற்ற விரும்புகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் சோர்வுகளும் சோதனைகளுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைகள்னால் அவருடைய ஆசீர்வாதத்தை தடுக்கிறதுக்கு அந்த பக்கம் யார் பிளான் போட்டுட்ருப்பா? சாத்தான் பிளான் போட்டுட்ருப்பான். ஸோ கண்டிப்பாக சோர்வுகளுக்கும் சோதனைகளுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அப்படித்தானே? அப்போது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போதும் கூட நம்ம என்ன பண்ணணுமா? அந்த சோதனைகள் சோர்வுகளோட நம்ம யாரை பின்தொடர்ந்து போகணுமா? நம்ம ஏசப்பாவை பின்பற்ற கடவன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தானே குட்டீஸ்? நம்ம லைஃப்பில் இந்த மூணுமே இருந்தால் நம்ம இப்போது இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருப்போமா? இந்த மாதிரி சோர்ந்து போயிருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. அப்படி தானே? ஃபஸ்ட்டு நம்ம அவருடைய வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம உண்மையிலேயே அவரை பின்பற்ற நம்ம விரும்புகிறோமா? அப்படி பின்பற்றும் போது நமக்கு வருகிற சோர்வுகளின் வேளையில் நம்ம எப்படி அதை நம்ம அங்கே ரியாக்ட் பண்ணுறோம்? நம்ம அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறோமா? அதை நம்ம எடுத்துக்கிட்டு அவர் பின்னாடி பின்தொடர்ந்து நம்ம செல்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோமா குட்டீஸ்? அப்படி இல்லை தானே. நம்ம நினைப்பது நடக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், நம்ம அவரை ப்ரைஸ் பண்ணுறோம், அவருக்காக பேசுகிறோம், எல்லாமே ஓகே தான். ஆனால் ஒருவேளை நமக்கு அதில் சங்கடங்களும் போராட்டங்களும் வரும்போது நம்மளால் அதே சந்தோஷத்தோட அதே நம் விசுவாசத்தோட அவரை திரும்ப பின்தொடர்ந்து நம்மளால் போக முடியுமா? நம்ம அந்த தப்பை பண்ணுறோம். அந்த தப்பை மாற்றிக்கிடணுங்கிறது தான் இன்றைக்கி நம்ம செவிகளில் விழ வேண்டிய ஒரு விஷயம் குட்டீஸ். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலைக்கு பின்னாக ஒரு பெரிய அர்த்தத்தை ஏசப்பா நமக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஸோ நம்ம அவருக்காக மாறுவதற்கு அழைக்கப்படலை. நம்ம இந்த உலகத்தில் பிறந்த அன்னையிலேருந்தே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? விதைக்கப்பட்டிருக்கிறோம் குட்டீஸ். அந்த விதைங்கிறது எவ்வளோ விதமான சூழ்நிலைகளை கடந்து தான் வளர்ந்து வருது. அதுக்கு எல்லா நேரங்களும் அதுக்கு தேவையான நீரும் எல்லா நேரங்களுக்கும் அதுக்கு தேவையான தட்பவெட்ப சூழ்நிலைகளும் உருவாகிறது கிடையாது. அப்படி தானே? அதோட சுச்சுவேஷன்ஸ் வந்து ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் கூட அதெல்லாம் கடந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணுது? அது வளர்ந்து வந்து நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ நம்மளுடைய விசுவாசமும் வளரணும். அப்படி வளரும்போது நம்ம லைஃப்பில் நிறைவும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நாளில் நம்ம விதைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணர்வோம், அக்செப்ட் பண்ணிக்குவோம். நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோமோ, பகை சூழ்கிற இதயம் நமக்கு எதிராக நிற்கும்போது கூட அதை எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறத ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அவருடைய உடனிருப்புனால நம்ம என்ன பண்ணுவோம்?
எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம கடந்து வருவோம். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க நீங்கள் எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறீங்க. உம்முடைய சித்தத்தின்படி நடக்க நீங்கள் எங்களை அழைப்பு கொடுத்துருக்குறீங்க. அதில் நாங்கள் வழிமாறி தடுமாறி போகும்போது உம்முடைய அரவணைப்பில் எங்களை நடத்துங்க. ஆமென்.